பீகார் தேர்தல் ஓட்டுக்கு ரூபாய் 10,000 கொடுத்த தேர்தல். பீகார் நிலை வேறு, தமிழ்நாட்டின் நிலை வேறு. இங்கு மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். திருச்சியில் காதர் மொய்தீன் பேட்டி.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் திருச்சியில் இன்று தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த காதர் மொய்தீன், 2026 சட்டமன்ற தேர்தலில் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் நல்லாட்சி தொடரும். அதற்கான தேர்தல் பணிகளை நாங்கள் இன்று முதல் தொடங்குகிறோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் ஜனவரி 28ஆம் தேதி சுவாமிமலை அருகே மகல்லா ஜமாத்துக்கள் மாநாடு நடைபெற உள்ளது. அதில் 8000த்திற்கும் மேற்பட்ட மகல்லா ஜமாத் நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதில் பங்கேற்கிறார். SIR தொடர்பாக எங்கள் கட்சி சார்பிலும் உச்சநீதிமன்றம், கேரள உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்துள்ளோம். பீகாரில் வாக்காளர்கள் 65 லட்சம் நீக்கப்பட்டுள்ளார்கள். அது போன்ற பிரச்சனை வரக்கூடாது என்பதால் தான் நீதிமன்றம் வரை சென்றுள்ளோம். SIR குறித்து மக்களுக்கு பல்வேறு குழப்பங்கள் உள்ளது. எனவே அதை ஒத்தி வைத்துவிட்டு தேர்தலுக்கு பின்பு அதை நடத்த வேண்டும். 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் முஸ்லிம் சிறைவாசிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதற்கு முதல்வர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை முதல்வர் செய்வார் என நம்புகிறோம். பட்டா இல்லாத பள்ளி வாசல்கள், மதரசாக்கள், அடக்கஸ்தலங்களுக்கு, அபஸ்தானுக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். இந்த கூட்டத்தில் 16 தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளோம். அது குறித்து முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் எங்களுக்கு 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதில் நாங்கள் தோல்வி அடைந்தோம். அதே நிலை வரும் தேர்தலில் நிச்சயம் ஏற்படாது. 2026 தேர்தலில் 5 தொகுதியிலாவது போட்டியிட வேண்டும் என்கிற விருப்பம் எங்களுக்கு உள்ளது. முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு 16 தொகுதிகளில் போட்டியிட கலைஞர் ஆட்சி காலத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. வரும் தேர்தலிலும் அதை வலியுறுத்துவோம். பீகார் தேர்தல் ஓட்டுக்கு 10,000 கொடுத்த தேர்தல். பீகாரின் நிலைமை பீகாருக்கு உள்ளது, தமிழ்நாட்டின் நிலைமை தமிழ்நாட்டிற்கு உள்ளது. இரண்டு மாநில நிலைமையும் வேறு. தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சிதான் அமையும். திமுக ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்சியாக உள்ளது. கலைஞர் திமுகவிற்கு மட்டும் தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் தலைவர் என ராமதாஸ் ஒருமுறை கூறினார். அவர் வழியில் செயல்படும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் தரக்கூடிய ஆட்சியாக நிச்சயம் இருக்கும் என தெரிவித்தார். கூட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் வெளிநாடு வாழ் தமிழர்களையும் இணைக்க வேண்டும், தமிழ் அறிஞர்கள் நூல்களை அரசு உடைமையாக்க வேண்டும், காதர் மொய்தீனுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாட்டிலே உள்ள முஸ்லிம் சமுதாய மக்கள் 60 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் என்று 8,000க்கு மேற்பட்ட பள்ளிவாசல்களை மையமாக கொண்ட மஹல்லா ஜமாத்துக்களாக பரவி வாழ்கிறார். இந்த 8,000க்கு மேற்பட்ட பள்ளிவாசலை மையமாக கொண்ட மஹல்லா ஜமாத்துக்களுடைய நிர்வாகிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த ஜனவரி 28ஆம் தேதி நடைபெறக்கூடிய மாநாட்டிலே நாங்கள் ஒருங்கிணைக்க இருக்கிறோம். முஸ்லீம் லீக்கின் சார்பில் 1988 தொடர்ந்து 3 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மஹல்லா ஜமாத்து ஒருங்கிணைப்பு மாநாட்டினை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வந்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு ஜனவரி 28ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள 8,000க்கு மேற்பட்ட பள்ளிவாசலை மையமாக கொண்ட மஹல்லா ஜமாத்து ஒருங்கிணைப்பு மாநாடு சிறப்பாக நடக்கிறது. இந்த மாநாட்டில் நிறைவுரை ஆற்றுவதற்காக தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்திலே வேண்டுகோள் வைத்தோம். அவரும் ஏற்றுக்கொண்டு அந்த நிறைவுரை மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கான எங்களுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். அதற்காக தமிழ்நாடு முதல்வருக்கும் இந்த கூட்டத்தின் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற 16 தீர்மானங்களிலே மிக முக்கியமான ஒரு தீர்மானம், தமிழ்நாட்டில் இன்று மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கிளம்பி இருக்கக்கூடியது SIR என்ற பிரச்சனை. இந்த SIR என்பது வாக்காளர் தீவிர திருத்த வரைவு தமிழ்நாட்டில் ஏற்பாடு பட்டிருக்கிறது. இது கேரளாவிலே இது செய்ததை கேரளாவிலே உள்ள அரசாங்கமும் அதோடு கேரளா இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சியும் அதை கோர்ட்டு நீதிமன்றத்துக்கு செய்திருக்கிறார். அதே மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகமும் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று இந்த SIR இந்த நேரம் சரியானதல்ல, இது ஒத்தி போட வேண்டும் என்று கோர்ட்டிலே வழக்கு தொடுத்திருக்கிறார். அதே அடிப்படையில் இந்தியன் முஸ்லீம் லீகின் சார்பிலும் இதற்கு முன்பும் சுப்ரீம் கோர்ட்டிலே நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதோடு இப்போ கேரளா ஹைகோர்ட்டிலும் இந்தியன் முஸ்லீம் சார்பில் கேரளா ஹைகோர்ட்டிலும் இப்பொழுது வழக்கு தொடுத்திருக்கிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு சொன்னால், SIR என்கிற அந்த அடிப்படையில் பீகாரிலே நாம் 65 லட்சம் வாக்காளர்கள் அந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டார்கள் என்று பத்திரிகை செய்திகளெல்லாம் சொன்னது. அது எந்த அளவுக்கு அது நீக்கப்பட்ட வாக்காளர்கள் திரும்ப இடம்பெற செய்யப்பட்டிருக்கிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலே பீகாரில் நடந்த அந்த வாக்காளர் உரிமை என்பது வாழ்க்கை உரிமை, வாழ்வுரிமை. அந்த வாழ்வுரிமையை பறிக்கக்கூடிய அளவுக்கு வாக்காளர் உரிமையை அங்கு பறித்தது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஆகிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தமிழகத்திலே வரக்கூடாது என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் கோர்ட்டுக்கு சென்றிருக்கிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு கோர்ட்டுக்கு சென்றிருக்கிறது. கேரள அரசு கோர்ட்டுக்கு சென்றிருக்கிறது. ஹைகோர்ட்டுக்கு மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கிறது. இதெல்லாம் மிக முக்கியமான காரணம் SIR என்கிற அந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுடைய வாக்குரிமைகள் பறிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கை வேரூன்றி மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திக்கிற காரணத்தினாலே இந்த SIR-ஐ ஒத்தி போட வேண்டும். 2026 தேர்தல் நடந்த பிறகு அதனை தொடர வேண்டுமே தவிர அதற்கு முன்பு இது நடைமுறைப்படுத்துவது கூடாது என்ற அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் ஹைகோர்ட்டிலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு இந்த கூட்டத்தில் பல தீர்மானங்களிலே மிக முக்கியமான ஒரு தீர்மானம், கோவையில் நடந்த குண்டுவெடிப்பு, அத்வானி அவர்கள் வந்த நேரத்திலே வந்து குண்டுவெடிப்பு விசாரம் 60-65 பேருக்கு மேலே அது தொடர்ந்து வழக்கு தொடர்ந்து அதில் 48 பேர் இருந்து அவர்களெல்லாம் பல காலங்களிலே சிறையிலே வாடி இருக்கிறார். சிறையிலே வாடி 20-25 வருஷம் சிறையில் இருந்தவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் ஒரு முடிவு செய்து சட்டமன்றத்திலும் அது ஒரு சட்டமே பாஸ் பண்ணி ஆளுநருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்று வரை தமிழ்நாட்டிலே உள்ள முஸ்லிம் சிறைவாசிகள் இன்னும் கோர்ட்டில் அடிப்படையில் சிறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் 22 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் விடுவிக்கப்பட வேண்டும். அதற்கு தமிழ்நாடு அரசு முன்னின்று அதற்கு உதவ வேண்டும். தமிழ்நாடு மாநில மாவட்ட தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி 20-25 ஆண்டு காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் அவர்கள் விடுவிக்கப்படுவதற்கு தமிழக அரசு தன்னாலான அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்ற பணிவான வேண்டுகோளை இந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கின்றோம். நிச்சயமாக செய்வார் என்று நம்புகிறோம். அதோடு தமிழ்நாட்டிலே உள்ள 8000க்கு மேற்பட்ட மஹல்லா ஜமாத்துக்களில் உள்ள பள்ளிவாசல்கள் தமிழக அரசு சமீபத்தில் கல்லறைகள், தர்காக்கள், கபரஸ்தான்கள் மற்றும் புதைகுழிகள் இவர்களுக்கெல்லாம் அந்த பட்டா கொடுப்போம் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அதே நேரத்தில் முஸ்லீம்கள் அடங்கக்கூடிய கபரஸ்தான்களுக்கும் பட்டா இல்லாத இடங்களுக்கு பட்டாக்கள் வழங்கி அதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். இதையெல்லாம் தமிழக அரசு மாண்புமிகு முதல்வரிடத்தில் கவனத்திற்கு கொண்டு போயிருக்கின்றோம். இந்த மாதிரி 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மான காப்பியை உங்களுக்கு நாங்கள் தந்திருக்கிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், 8000க்கு மேற்பட்ட பள்ளிவாசலை மையமாக வைத்திருக்கக்கூடிய இந்த மஹல்லா ஜமாத்து என்பது முஸ்லிம் சமுதாயத்துடைய இயற்கையான சமுதாய அமைப்புகள். இந்த அமைப்புகள் தான் சமுதாயத்துடைய ஆணிவேர்கள். இந்த அமைப்புகள் தான் சமுதாயத்துடைய அடிப்படைகள். ஆக அந்த அடிப்படையை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய, அந்த அடிப்படையை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இத்தகைய தீர்மானங்களை முன்மொழிந்து அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். நிச்சயமாக தமிழ்நாட்டிலே உள்ள திராவிட மாடல் ஆட்சி அரசு, இந்த அரசு எல்லா நன்மைகளையும் தொடர்ந்து செய்து வந்திருக்கிறது. முஸ்லீம்கள் கேட்பதையும் செய்திருக்கிறது, முஸ்லீம்கள் கேட்காத பல நன்மைகளையும் செய்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக முதல்வர் அவர்கள், தமிழக அரசு, தமிழ்நாடு சிறுபான்மை முஸ்லீம் சமுதாயத்துடைய இந்த ஒட்டுமொத்தமான வேண்டுகோளை, இந்த முறையீட்டை நிச்சயமாக பரிவோடு கவனித்து ஆவண செய்து உதவுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடிய வகையிலே தான் ஜனவரி 28ஆம் தேதி மாநில அளவிலான இந்த மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். அந்த மாநாடு சிறக்க உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு வேண்டும். பத்திரிகை துறை நண்பர்கள் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று பணிவோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, வரக்கூடிய பேரவைத் தேர்தலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எத்தனை தொகுதியில போட்டியிட திட்டமிட்டு?
இப்போ அதை பற்றி தான் இப்போ கூட்டத்தை கூட்டியிருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் கருத்து கேட்டோம். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அந்த மாவட்டங்களிலிருந்து பல தீர்மானங்களை போட்டிருக்கிறாங்க. அப்படி போட்டிருக்கிற தீர்மானங்கள் என்ன என்பதை எடுத்து சொல்வதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கூட்ட இறுதியில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களிலிருந்து எந்தெந்த தொகுதிகள் முஸ்லீம் லீகின் சார்பில் கேட்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லுவோம். இந்த கூட்டத்துக்கு பிறகுதான் சொல்ல முடியுமே தவிர நடந்து கொண்டிருக்கிறது இந்த கூட்டத்தில் அது நாங்கள் சொல்லுவோம். தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கக்கூடிய அந்த செயற்குழு உறுப்பினர்கள் அந்தந்த மாவட்டங்களிலே உள்ள அரசியல் நிலைமைக்கு ஏற்ப பல்வேறு மாவட்டங்களில் தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த தொகுதி வேணும், இந்த தொகுதி வேணும் என்று தீர்மானங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்படி போட்டிருக்கிற தீர்மானங்கள்லாம் ஒன்று சேர்த்து ஒட்டுமொத்தமாக அறிவிக்க இருக்கிறோம். இதுக்கு கூட்டத்துக்கு பிறகு நிச்சயமாக சொல்லுவோம். ஆனால் முதல் சென்ற முறை 3 தொகுதியிலே நின்று வெற்றி வாய்ப்பை இழந்தது ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த வருங்காலத்தில் எங்களுக்கு அந்த துரதிருஷ்டம் நிச்சயமாக நடக்காது. குறைஞ்சது 5 தொகுதியாவது நிற்க வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு விருப்பம் சமுதாயத்தில் இருக்கிறது. சமுதாயம் முழுவதும் இதுவரை கலைஞர் காலத்தில் 16 தொகுதிகளை நாங்கள் கேட்டோம். சமுதாய மக்களுக்காக வேண்டி அந்த டிஎம்கேல உள்ளவர்களும் சரி, எதிர்கட்சியில் உள்ளவர்களும் சரி, கூட்டணி கட்சியில் உள்ளவர்களும் சரி, மொத்தம் 16 தொகுதிகளில் கலைஞர் காலத்தில் எங்களுக்கு தொகுதிகளை பிரித்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலும் வருங்கால சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே உள்ள சிறுபான்மை முஸ்லீம் சமுதாயத்துக்காக வேண்டி குறைஞ்சது 16 தொகுதிகளாக திமுக உள்ளிட்ட அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை சமுதாயத்திலே பரவலாக இருக்கிறது. அதனை நாங்கள் ஏற்படுத்துவோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரையில் எங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து ஒரு காலத்தில் 8 தொகுதியிலே நின்று இருக்கிறோம். 8 தொகுதியிலே நின்று 2-3 தொகுதியிலே வென்றிருக்கிறோம். பல பல நேரங்களிலே 5 தொகுதிகளை வாங்கி ஒரு தொகுதியிலே வென்று நின்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் குறைஞ்சது 5 தொகுதிகளாவது இந்திய முஸ்லீம் லீக்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்ற கருத்து முஸ்லீம் லீக்கிடத்தில் இருக்கிறது. அது இந்த கூட்டத்தை இறுதியிலே நாங்கள் சொல்வோம்.
பிரதமரோட தமிழகம் வருகை தொடர்ந்து தமிழகத்தை குறிப்பிட்டு வந்துகிட்டு இருக்காரு. தமிழக மக்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால பீகார் தேர்தல் போல வர்ற தேர்தலும் தமிழகத்தில் அவங்க இடம்பெறும் சொல்றாங்க.
அதாவது பீகார் தேர்தல் அது ஓட்டுக்கு 10,000 கொடுத்த தேர்தல். அது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டில் வாங்கின அத்தனை ரூபாயையும் பீகாரில் உள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் 10,000 ரூபாய் பிரித்து கொடுத்து விட்டார்கள். அதுக்கு அந்த கோர்ட்டில் இப்போ கேஸ் கூட போடுகிறாங்க, அது வேற விஷயம். பீகாரில் உள்ள நிலைமை பீகாருக்கு உரியது, தமிழ்நாட்டுடைய நிலைமை தமிழ்நாட்டுக்கு உள்ளது. தமிழ்நாட்டுடைய நிலைமை திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய தமிழக அரசு மீண்டும் ஆட்சியில் வரும். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் நீடிக்கும். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழகத்தில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்குவது எங்களுடைய கடமை, எங்களுடைய இது உறுதிப்பாடு. அதில் எந்த சந்தேகம் கிடையாது. நாங்கள் கூட்டுகிற 8000 மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநாட்டில் இங்கே போட்ட அதே தீர்மானத்தை தான் அங்கு சொல்ல போகிறோம். வரக்கூடிய 26ஆம் தேதி நாட்டில் நடக்கக்கூடிய தமிழ்நாட்டு தேர்தலில் ஜனநாயக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவராக திகழக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய முதல்வராக ஆகுவதற்கு என்னென்ன நாம் செய்ய வேண்டுமோ அத்தனை நற்காரியங்களை நாங்கள் செய்வோம் என்பது எங்கள் சமுதாய மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறோம். அதை என் சமுதாய மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
இப்போ ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணுங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் இருந்திருக்கு. அது தமிழ்நாட்டுல சாத்தியமா?
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கு உடன்பாடான ஆட்சி. ஒரு முறை பாட்டாளி மக்கள் தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் அவர் இருந்த நேரத்தில் கலைஞர் அவர்களை பார்த்து அவர் சொன்னார்கள், கலைஞர் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் தலைவர் அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமுதாயங்களுக்கும் அவர்தான் தலைவர் என்று சொன்னது ரெக்கார்டில் இருக்கிறது. நிறைய ராமதாஸ் ஐயா இருக்கிறார், அவர் சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களுக்கும் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னது ரெக்கார்டில் இருக்கிறது. அந்த வழி வந்த ஸ்டாலின் அவர்கள், கலைஞர் வழி வந்த ஸ்டாலின் அவர்கள், தந்தை வழியில் செல்லுகிற தனையனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அதே கொள்கையில் இருக்கிறார் என்பது எங்களுக்கு எந்த சந்தேகம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கும் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு தலைவராக ஸ்டாலின் இருக்கிற காரணத்தினாலே அவருடைய ஆட்சி எல்லா சமுதாயத்துக்கும் ரெப்ரசன்டேஷன், பிரதிநிதித்துவம் தரக்கூடிய ஆட்சியாக இருக்கும். எந்த ஒரு சமுதாயமும் இந்த ஆட்சியில் பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொல்லாதவாறுக்கு இப்பொழுது இருக்கிறது. அதுபோல் வருங்காலத்தில் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஓகே, ரொம்ப நன்றி.
கலந்தாய்வு தொடர்கின்றது.